Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. எல்லோருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கால வேளையிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதுக்காக தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அனுப்பினார். இந்த நாளில், இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளில் இந்த உலகமெல்லாம் இயேசு பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அநேகருக்கு அதை பற்றி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் சந்தோஷமாய் புத்தாடை அணிந்து ஒரு புதிய கொண்டாட்டத்திலே இருக்கிற இந்த நாட்களிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்ல, இந்த வசனத்தின் மூலமாய் இயேசு எதுக்கு உலகத்தில் வந்தார் என்றால் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி இல்லை, உலகத்தை ரட்சிப்பதற்காக தான் இயேசு வந்தார். அதான் யோவான் மூணு பதினாறுல வாசிக்கிறோம். ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்தபடினாலே தம்முடைய ஜனம், அவருடைய அவர் சாயலே உருவாக்கப்பட்ட ஜனம் அழிந்து போகக்கூடாது. இந்த உலகத்தோடு உலகமாய் உலகத்தில் பாவத்திலே அழிந்து அழிவின் பாதையிலே செல்லக்கூடாது, நரகத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக தம்முடைய ஜீவனை கொடுக்கும்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்தார். மனுஷனாய், நம்மை போல மனுஷன். ஏன்னா நம்மை மனுஷனை ரட்சிக்க தான் வந்தார். ஆடு மாடுகள் எல்லாருக்கும் ஜீவன் இருக்குது, ஆடு மாடை ரட்சிக்க வரவில்லை. அவர் மனுக்குலத்திற்காக வந்தார். இந்த மனுக்குலம் வஞ்சிக்கப்பட்டது, பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டபடினாலே வஞ்சனிலிருந்து அவரை மீட்டெடுக்கும்படி சாபத்திலே சாபத்துக்குள்ளாய் மாறின இந்த உலகம், சாபத்துக்குள்ளாய் மாறின இந்த மனித வர்க்கம், சாபத்துக்குள்ளாய் இருக்கிறதான எல்லா இயற்கைகளை ஆண்டவர் அவர் சாபத்திலிருந்து விடுவிக்கும்படி வந்தார். அதான் சொல்லப்பட்டிருக்கு, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காமல். பாருங்க, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் அனுப்பவில்லை. அப்படியானால் அவர்களை ரட்சிப்பதற்காகவே இயேசு வந்தார். சோ வந்து இயேசு வந்த நோக்கம் பாருங்க, ஆண்டவருக்கும் மனிதருக்கும் உள்ள தொடர்பை கட்டாயி போச்சு. எங்கன்னா ஏதேன் தோட்டத்துல கட்டாயிடுச்சு. அதை நிறுவி நிவர்த்தி செய்யும் போய் ரிகன்சைல் வித் காட், அதாவது ஆண்டவரோடு இணைக்கும்படி, ஒரு உடைஞ்சு போனதை ஒட்டும்படி வந்தார். அதுதான் நம்ம சொல்ல முடியும். அதனால இந்த நாட்களில் பாவத்தில் இருக்கிற மக்களை விடுவிக்கும்படி தான் இயேசு மனிதரானார். மூன்றரை வருஷம் அந்த உலகத்துல அவர் ஊழியம் செய்து ஆண்டவர் இந்த மனிதனை ஆண்டவருக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாரு. ஓ, தூரமாய் போன மனிதனை மறுபடியுமாய் மறுபடியுமாய் அவரோடு இணைத்து, அதான் ஏதேன் தோட்டத்துல ஒரு உறவு இருந்தது. அந்த உறவு முறிந்து போனது கீழ்ப்படியாமைங்கிற ஒரே காரியத்தினால பெரிய பாவம் எல்லாம் செய்யல, கீழ்ப்படியாமை சொன்ன தேவன் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியாம அவங்க வேற யாரோ சொன்னது, அதுதான் பிசாசு சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்தபடினாலே அந்த உறவு முறிந்தது. அந்த உறவை சரி செய்யும்படி ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். நான் என்ன செய்வேன், ஒரு ஸ்திரியின் வித்தாக இந்த உலகத்திலே ஒரு பிறப்பார் என்று சொல்லியிருந்தார். அவர்தான் என்ன செய்தார், இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரித்தார். மரியாளின் மைந்தனாய் அவதரித்தார். மரியாளின் மகன் என்றுதான் அழைப்பார்கள் இயேசுவை. யோசேப்பின் மகன் கிடையாது, மரியாளின் மகனாய் பிறந்தார். அது எதற்கு பிறந்தார் என்றால் பாவம் இல்லாமல் இருக்கும்படி அப்படி பிறந்தார். அது மாத்திரமல்ல, பாவத்தை இருந்து இருக்கிற மக்களை தூக்கி எடுக்கும்படி, தம்முடைய ரத்தத்தை சிந்தும்படி, ஒரு மீட்பை உண்டாக்கும்படி சோதரம், அதுக்காக தான் பிறந்தார். அதனால இந்த நாட்களில் ஒரு ஒரு பெரிய தொடர்பை ஏற்படுத்தும்படி, ஆண்டவருக்கு மனுஷனுக்குள்ள தொடர்பை ஏற்படுத்தும்படி கர்த்தர் வந்தார். அந்த நாளை தான் இந்த நாளாக கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று கொண்டாடுகிறோம். இந்த உலகத்தை எல்லா மக்கள் கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? காரணம் என்ன? உலகத்தில் மனுஷரெல்லாம் கொண்டாடுறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? இயேசு இந்த உலகத்துல வந்ததுனால தான். இயேசு வந்த ஒரு நோக்கம் உண்டு. இயேசு வந்ததுக்கு ஒரு காரணம், ஒரு முகாந்திரம் உண்டு, மனிதனை அவரோடு இணைப்பதற்கு. அதனாலதான் அவர் ஆக்கினைக்குள்ளாக, ஒருவேளை அவர் வரலன்னா இந்த உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும். செய்த பாவத்துக்கு தேர் தண்டனை கொடுக்கப்படும். இந்த பாவத்தின் தண்டனை அவர் சிலுவையில ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர் மனிதனாய் வந்தார். முப்பது வருஷங்கள் இந்த உலகத்திலே இருந்தார். முப்பத்தி மூன்று வருஷம் ஊழியம் செய்தார். முப்பத்தி மூன்று வருஷத்திலே இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். அதற்காக தான் இயேசு இந்த உலகத்துல வந்தார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஸோ இந்த இயேசு வந்த நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகமெல்லாம் கொண்டாடுகிற வேளையிலே நாமும் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் நமக்கு கொடுத்த மீட்பு அப்படியானது. நாம் மறுபடியும் அந்த ஆண்டவரோடு இணையும்படியாக கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்து நமக்காக இறங்கி வந்தார், ஜீவனை கொடுத்தார், கல்வாரி சிலுவையிலே மரித்தார். சோதரம், மரித்து மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறபடினாலதான் இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மரித்த ஆண்டவர் இல்ல, உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அவருடைய வேலை முடித்து இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் போய் உட்கார்ந்து இருக்கிறார். நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் மறுபடியும் அவரிடத்தில் போக வேண்டும் என்று அவர் மறுபடியும் திரும்பி வரும்படியாய் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதனால அருமையானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளிலே ஆண்டவர் வந்த நோக்கத்தை நாம் அறிந்து அதற்கென்று செயல்படும்படி, அதற்கென்று நாம நம்முடைய காரியங்களை மாற்றிக்கொள்ளும்படி, இயேசுவின் காரியத்துக்காக ஒப்புக் கொடுக்கும்படி, அவருடைய வந்த நோக்கத்தை நாம் மற்ற மக்களுக்கு சொல்லும்படி. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் இயேசு எதுக்கு வந்தான்னு தெரியாது. அவர் மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை, மார்க்க அது அவருடைய ஒரு கூட்டத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. அவர் ஒரு அவர் வந்து சொல்றாரு, ஐ அம் த வே, நான் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரமாட்டான். அப்படின்னால் ஆண்டவர் இணைக்கிற ஒரு ஒரு நல்ல மீடியேட்டர் என்று சொல்லப்பட்டிருக்குது, ஒரு மத்தியஸ்தர் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த மத்தியஸ்தர் நான் ஆண்டவர் இன்றைக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. இன்னைக்கு அந்த பண்டிகை தான் கொண்டாடுகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நல்ல நாளிலே நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் கூட அவர் வந்த பண்டிகையின் அவர் வந்த நோக்கத்தை நிறைவேற்றுவோம். ஜனங்களுக்கு அதை பத்தி சொல்லுவோம். மேல வசனம் பதினாறு மூணு பதினாறு படிக்கும்போது எல்லாரும் பாருங்க, ஒருவனும் கெட்டு போகாத முடியும். அந்த அவரை விசுவாசிக்கு யாரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி உலகத்தில் அன்பு கொண்டார். அப்போ அவரை கொடுத்தார். சோத்திரம் ஒரு அன்பு இருந்தனாலே கொடுக்கப்பட்டது. கொடுத்து அவர் என்ன செய்தார்? இந்த உலகத்துல தன்மையே ஒப்பு கொடுத்தார். அந்த குமாரனை அனுப்பினார். அதனாலே என்ன உண்டானது? ஒரு பெரிய மீட்பு உண்டானது. அப்படின்னு இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட நாம் கொடுப்போம், கொடுத்து அன்பு கூறுவோம். இயேசு எப்படி தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து வந்தாரோ, அடிமையின் ரூபம் எடுத்தாரோ, அதே போல ஒப்பு கொடுப்போம். கொண்டாடுகிற நாள் இயேசு தமக்காக இந்த உலகத்துல வந்து பிறந்தார், உதித்தார். அவர் உதிக்கும் போது ஒரு நட்சத்திரமும் கூட உதித்தது, அந்த வழி காட்டினது என்று சொல்லி பல காரியங்களை பார்க்கிறோம். இயேசு வந்த நோக்கம் நிறைவேறி அவர் வேலையை முடிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப மறுபடியும் வரப்போகிறார். நம்ம ஆயத்தமா இருக்கும்படி விரும்புகிறார். ஆயத்தப்படுவோமா? ஒப்பு கொடுப்போமா? இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் பண்டிகை கொண்டாட நாம் அதன் முக்கியத்துவத்தை அறிந்து இயேசு நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கத்தான் வந்தார். ஜீவனை கொடுக்க வந்தார். ஜீவனை கொடுத்து அவர் எடுத்து அவர் காரியத்தை முடித்து சென்று விட்டார். இன்றைக்கு நம்ம அந்த காரியத்தை உலகமெல்லாம் சொல்றதுக்காக தான் வைத்திருக்கிறார். இயேசு பற்றி அறிந்த நீங்க அமைதியா இருக்காம இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில அநேக பேருக்கு சொல்லுங்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாம் உங்களுக்கு நான் ஜெபம் பண்றேன். பரலோகத்தின் பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளிலே ஆண்டவரை எல்லாரையும் மனமாற வாழ்த்துகிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். குறைகளெல்லாம் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், துன்பங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும். அதற்காகவே இந்த உலகத்தில் இறங்கி வந்ததுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க. கிருபையுள்ள வசனத்தினால எல்லாரும் நிரப்பும்படி செபிக்கிறேன். உம்முடைய பிறப்பு அநேகருக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்கட்டும், அநேகருக்கு வெளிச்சத்தை உண்டாகட்டும், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை உண்டாக்கும்படி செபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளிலே அனைவருக்கு கிறிஸ்துவின் பிறப்பை சொல்லுங்கள், வாழ்த்துங்கள். அது மாத்திரமே நோக்கத்தை நிறைவேற்றுங்கள். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே நம் எல்லாரையும் மீண்டும் மீண்டும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.